பொதுவாக நீர்நிலைகளில் பெருக்கெடுத்து ஓடும். ஏனென்றால் அது ஏற்கனவே நூறு சதவீதம் கடல் ராசி, இது கடகம். அந்த நேரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவிரி அணையிலிருந்து எல்லா அணைகளும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அணைகள், இன்னும் நம்ம கொஞ்சம் யாதும் ஊரே யாவரும் கேளீர்னாக்கா நைல் நதி கூட போயிடலாம். நம்ம நைல் நதி வரலும் போகலாம். நம்ம உலகத்தில் உள்ள எல்லா நதிகளும் அன்னைக்கு பெருக்கெடுத்து ஓடும். அதில் நம்ம தமிழர் பண்பாட்டில் நம்ம காவிரியில் வந்து நீர் அன்றைக்கு பெருக்கெடுத்து ஓடுவதால் அது பெருக்கு. நீர் பெருக்கு வருவதால் அதற்கு பெருக்கு. அதிலும் குறிப்பிட்ட ஆடி மாதம் தமிழ் தேதி பதினெட்டாம் நாள் அன்று அதிகமான நீர் பெருக்கு இருக்கும். அதன் மூலம் விவசாயிகள் பலனடைவார்கள். விவசாயம் வந்து இருந்தால் தான் ஒரு நாட்டுக்கே சோறு. நமக்கு நீங்க வந்து வைரத்தை சாப்பிட முடியாது. உங்ககிட்ட நூறு கோடி வைரம் இருக்கலாம், நூறு கிலோ வைரம் இருக்கலாம், அதை சாப்பிட்டா செத்து போவீங்க. ஒரு டிராப் சாப்பிடுங்க வைரம் செத்து போவீங்க. அப்போ aadi peruku என்பது நீர்நிலையை வைந்து வந்த ஒரு சொல். ஆடி மாதம் என்பது ஒரு நீர்நிலையான மாதம். அன்னைக்கு நதிகளிலும் வந்து நீர்ப்பெருக்கு அதிகமாக இருக்கும். அன்னைக்கு போய் நம்ம நீரை வழிபட்டால், அதற்கு நாம் விளக்கு பூஜையும் அதற்கு நாம் வந்து ஒரு பரிகார பூஜையும் செய்தால் விவசாயம் செழிக்கும். அதன் மூலம் நம்ம வயிற்றுக்கு பட்னி இல்லாமல் நம்ம சாப்பிடலாம். அதுதான் aadi peruku.